இந்த குப்பை கூட கொட்டுறதுக்கு இந்த குப்பை கூட பண்ணாங்க சார், ஏற்பாடு பண்ணாங்க சார். எவ்வளவு பள்ளிக்கூடம் இந்த இவத்த தான் சார் இருக்கு பள்ளிக்கூடம். பத்து நூறு கிலோமீட்டர் இல்ல சார், பத்து கிலோமீட்டர் சார் வரும்.
நம்ம கிராமத்துல யாராவது கொஞ்சம் விவரமா பேசக்கூடிய ஆளு, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, எத்தனை வருஷமா அது ரன் ஆகிட்டு இருக்கு, நீங்க எத்தனை தடவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுத்திருக்கீங்க, அரசாங்கத்துக்கு நீங்க எப்படி அணுகிருக்கீங்க, தெளிவா கொஞ்சம் நிறுத்தி சொல்லுங்க.
சார், நான் வந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்துலயே நான் வெளிநாடு போயிட்டேன். இந்த திட்டம் ஆரம்பிச்சப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுலயே பதிமூணுலயே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கும் போது முதல்ல இதை குப்பை கிடங்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போர்டெல்லாம் நாலஞ்சு முறை மாத்திருக்கிறாங்க. நாலஞ்சு முறை போர்டை வந்து அப்பப்ப ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு தடவை போர்டு மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க. இந்த திட்டம் வந்து இங்க பல விதத்துல எங்களுக்கு ஆபத்து உண்டாயிருக்கு. கிணத்து தண்ணி என் சொந்த இடத்துல அதை பாருங்க, குடி தண்ணி இருக்காவ மக்கள் குடிக்கிறதுக்காகவும் போருக்கு இடம் கொடுத்துருக்காங்க கிராம பஞ்சாயத்துக்கு. அந்த போர் தண்ணிலே ஊத்தாயிட்டுது. ஆறை யூஸ் பண்ண முடியல, குளிக்க முடியல, மேலாம் தினம் மாதிரி அரிக்குது அந்த தண்ணியினுடைய அழுக்கு கலந்ததுனால. பன்றி நாய் இத்தனையும் அங்க வருது. அந்த சாப்பாடு இடம் வந்ததுனால பன்றி விவசாயம் பண்ண முடியல, பன்னி பூந்து விவசாய கொள்ளையெல்லாம் அழிக்குது. ஏன்னா தென்னங்கன்று போட்டிருக்கிறான், தென்னங்கன்று பூரா வீட்டை சுத்தி நோண்டி எடுக்குது பன்னி. இந்த இந்த குப்பை கிடங்கு வந்ததுனால அங்க பன்னி, இங்க பன்னி கிடையாது, நாய் கிடையாது. நாய் வந்ததுனால என்ன செய்யுங்கன்னா ஆட்டுக்குட்டி மேய முடியல. விவசாயி நாங்க ஆட்டுக்குட்டி மேய முடியல, அப்படியே கழுத்தை பிடிச்சி கொண்டு விடுது. பத்து நேசம் வந்துட்டு பிடிக்குது.
உள்ள குப்பையெல்லாம் இது கொண்டாந்து போடுறாங்க.
ஜெயங்கொண்ட நகராட்சியினுடைய குப்பை தான் அவ்வளவும். ரெண்டாவது அதான் சார், இப்போ ஒன்னு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா தான் அது வருது. இதுல என்னன்னு சொன்னீங்கன்னா எங்க அங்க பார்மசி வச்சிருக்காங்களோ அவங்க தனி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அந்த பொருளும் அங்க வருது. இன்ஜெக்ஷனு, அந்த தொடச்ச கிளீன் பண்ண வேஸ்ட் எல்லாமே கீசில கட்டி வருதுங்க. அந்த அங்க ஒரு கூடை வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டு வர சொல்றேன். போகும்போது படுதா கட்டி போகாம போகும்போது மூட்டை கீழே விழுதுங்க, அதை எடுக்க மாட்டாங்கிறாங்க. நாய் இழுத்து இறச்சி விடுது. இப்ப ஸ்டேஜ் போட்ட பிறகு கிடக்கு தான் அங்க கிடக்கு. என்ன இந்த மாதிரி பல விதத்துல எங்களுக்கு ஆபத்து தான் இது. அதே மாதிரி நகராட்சி தண்ணியை திறந்து விட்டு விவசாயமும் அழியுது, எங்க குடும்பமும் அழியுது, என் வீடு இடிஞ்சு விழுந்து போச்சு.
தண்ணி இந்த
எவ்வளவு குடும்பம் இருக்கு?
ஐயாயிரம் குடும்பம் இருக்கு சார்.
பக்கத்துல பாருங்க, ஹைஸ்கூல் செகண்ட் இடத்துல இருக்கு.
செகண்ட் இடத்துல அந்த ஸ்கூல் நம்ம ஹை ஸ்கூல்.
ஹைஸ்கூல் ஐம்பது மீட்டர் தான் இருக்கு இந்த இடத்துல இருக்கும்.
இங்க இருந்து ஸ்கூல் போவாங்க பிள்ளைங்க எப்படி சார்?
பெருத்த ஊர் செங்கந்தபுரம். ஒரு பெரிய கிராமம் சார், நகராட்சியில இருக்கு, ஆனா பெரிய கிராமம். ஹைஸ்கூல் செகண்ட் செகண்ட்ல இருக்கு அரியலூர் மாவட்டத்துல. அந்த பிள்ளைங்க படிக்கிற இடத்துல அந்த அந்த வழியாக பல கிராம மக்கள் வருது அங்க படிக்க. இந்த வழியா பல கிராம மக்கள் படிக்க வருது. அத்தனையும் மூக்க பிடிச்சிட்டு தான் வருது. உடம்பு சரியில்லாத பிள்ளைங்கெல்லாம் வாந்தி எடுக்குது.
அதனால இந்த குடோனை
இப்போ நீங்க கடவுள் கலெக்டர்கிட்ட ம மனு கொடுத்து
நிறைய தடவை சார், நான் வெளிநாட்டுல இருக்கக்குள்ள நிறைய தடவை போராட்டம் பண்ணிருக்காங்க. நான் வெளிநாட்டுல இருந்தேன், நிறைய தடவை போராட்டம் பண்ணிருக்காங்க.
சார் இப்ப கலெக்டர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா திட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து மனு கொடுத்துருக்குறோம், போராட்டமும் நடத்திருக்கிறாங்க. எல்லாம் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்துட்டு மொத்தமா கொடுத்துட்டோம், நாங்க நகராட்சிகிட்ட வாங்கிட்டோம், அவங்க இதுங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொன்னது டெப்போன்னு சொன்னாங்க எங்கள்கிட்ட.
இந்த கலெக்டர் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இவங்க வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் சார். இப்பவும் போய் மனு கொடுத்துருங்க என்ன அதே வந்துட்டு அப்ப சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா பஸ் டிப்போ தான் வரப்போகுது அப்படிங்க, பஸ் டிப்போ அப்படிங்கிற பஸ் டிப்போ எங்கள்கிட்ட சொன்னாங்க. அது ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியல. திரும்ப வந்துட்டு இதுல ஒரு ரோடு போகுது, அதுல வந்து குப்பை இவங்க கொட்டினதுக்கு அப்புறம் தான் இங்க குப்பை கிடங்கு வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்க மக்களுக்கு வந்து இங்க என்ன திட்டம் வரப்போகுது, எது வரப்போகுது எப்படிங்கிறது ஒரு நோட்டீஸும் எதுவும் இல்ல, ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே கிடையாது. வந்தாங்க அவங்க நைட்டோட நைட்டு ஒன்பது மணிக்கு போர்டு வச்சாங்க. மறுநாள் காலையில பார்த்தா இது நகராட்சிக்கு சொந்தமான இடம், குப்பை கிடங்கு அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
அடிக்கல் நாட்டுறாங்க. இப்ப கழிவுநீர் கொண்டு வந்து எல்லா ஜாமானும் வந்துச்சு, அடிக்கல் நாட்டுறாங்க.
இப்ப அதாவது என்ன சொல்லிருக்காங்கன்னா இதே சொல்லியிருக்கிறேன். இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த இடம் வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கோ உள்ளுக்குள்ள மாத்தும் போது வந்துட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள பஞ்சாயத்தா இருந்ததுன்னா கிராம மக்கள் பஞ்சாயத்துல கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க யார்கிட்ட கேட்டாங்க, எந்த திட்டம் போட்டாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியல. பார்த்தா குப்பை கிடங்கு. ஆஹ் இப்ப வந்து ஒரு திட்டம் இது இருக்காங்க, எஸ்டிபி பிளான்ட்டுக்கு வந்துட்டு திரும்ப அது போட்டிருக்காங்க, அதுவுமே எங்களுக்கு தெரியல. நாங்களும் இது எஸ்டிபி பிளான்ட் கழிவுநீர் நேரடியா கொண்டு வந்து உள்ள சுத்திகரிப்புங்கிறதுக்காக எஸ்டிபி பிளான்ட் வந்து இருக்காங்க. அடுத்தது அதோடைய கழிவுநீர் வந்து பிளான்ட் வந்து சரியான மெயின்டெனன்ஸே இல்லாம ஓப்பன்ல கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த டிரைனேஜ் கிளீன் பண்றாங்கல்ல சார்,
அதாவது அந்த செப்டி டேங்கான பொருள் பூரா கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கு பிறகுதான் அடிக்கல் நடுறாங்க.
அந்த ஓப்பனா உள்ள போட்டாங்க சார்.
இந்த வார்டு கவுன்சிலர் யாரு?
இது கிராமம் சார், இது கவுன்சிலர் கிடையாது, வார்டு மெம்பர் தான்.
இது வந்து கிராம
கிராமம்னா பிரசிடண்ட் யாரு?
பிரசிடண்ட்
அவரு வந்து
அவரு முடிஞ்சிச்சு சார், பீரியட் முடிஞ்சிருச்சு
இல்ல, பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டாங்களா ஏற்கனவே வரக்கூடாது.
சார். இது நடந்தது வேற வருஷத்துல சார்.
சரி.
இப்போ அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இன்னும் ஒரு மூணு மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. ஒன்றரை வருஷமா நீங்க போராடியும் எந்த விதமான முன்னேற்றம் உங்களுக்கு இல்லை. ஆனா இப்படிப்பட்ட தண்ணி, ஒரு சாக்கடை நாத்தோட உள்ள தண்ணி, இந்த மாதிரி தண்ணி இருந்தா சுகாதாரக்கேடு நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே வரும். நீங்க வரப்போறவுடைய ஆட்களே வாமிட் எடுக்குன்னு சொல்றீங்க. இதை வந்து நிச்சயமா இந்த அரசு கவனத்துல கொண்டிருக்கணும். ஏன் அப்படிங்கிறது இல்லைங்கிற இந்த அவங்களுக்கு என்னன்னா, ஆட்சி முடிய போது நம்ம இனிமேல் மக்களை பத்தி என்ன கவலைப்படணும் அப்படிங்கிறது அதுதான் அவங்களுடைய இப்போ திட்டமா இருக்கு. அதனால நிச்சயமா இது ஒண்ணு ஒரே வழி, நீ பொறுத்தே போறவங்க மூணு நாலு மாசம் தான் ஆட்சி மாற்றம் மட்டும்தான். நிச்சயமா நம்ம ஆட்சி வந்த உடனே இப்ப வந்து உள்ளூர்லயே இருக்காங்க, தாமராஜேந்திரன் இருக்காங்க, நம்ம பரமேஸ்வரி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. நிச்சயமா உங்களுக்கு இதை மாற்றி தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதனால அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாரும் நீங்க நிச்சயமா என்ன பண்ணணும், இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும். நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் narendra modi அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கட்சியில நிச்சயமா நீங்க எல்லாம் வாக்களிக்கணுங்கிறது தான் எங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும், கண்டிப்பா நல்லது நடக்கும்.
எவ்வளவு நிமிஷம் இருக்கும்?
இல்ல.